ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது புறா கூண்டு எப்படி செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எப்படி செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு புறா கூண்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த புறா கூண்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதோட சைஸ் வந்து ஒன்றரை மீட்ரு அகலமும் ஒன்றரை மீட்ரு உயரமும் தான். உண்மையாகவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதான் கூடு வந்து நம்ம உள்ளே வந்து எல்லாமே அரங்கு நம்ம தான் வச்சுருக்கோம், தக்காளி பெட்டி மாதிரி. புறாக்கள் வந்து அதிகமாக போடலை, இப்போ ரெண்டு புறாக்கள் மட்டும்தான் போட்டிருக்கோம். அதாவது கீழே அந்த புறா வந்து உள்ளே முட்டை விட்டுருக்குது. அப்புறம் வந்து ஒரு ரோமரை மட்டும் கிடக்குது உள்ளே. எந்த இந்த புறாக்கள் வந்து இப்போ வந்து அதிகமாக இந்த புறா கூண்டில் போடலை. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து புறாக்களை வந்து ரோமர் கர்ணம் அப்படின்னு சொல்லி நிறைய புறாக்கள் போடுறதுனால இதில் வந்து போடலை. இதில் இப்போ மொத்தமே மூணு புறாக்கள் தான் வச்சுருக்கோம் நம்ம. இது நம்ம ரோமர் தான்.